ராஜு ரொம்ப ஒல்லியா இருக்கிறதுனால எல்லாரும் அவனை பார்த்து கிண்டல் பண்ணாங்க.
சுலைனா, உன் குழந்தைக்கு நீ சாப்பிடறதுக்கு எதுவுமே குடுக்கறது இல்லையா?
அம்மா, நான் எல்லாமே அவனுக்கு கொடுத்து பார்த்துட்டேன். பாலு, வெண்ணெய், பழம் எல்லாமே கொடுத்துட்டேன். ஆனா அவன் உடம்புல எதுவுமே ஒட்ட மாட்டேங்குதுமா.
<laughs> இவன் அப்படியே அவங்க தாத்தா மாதிரியே இருக்கான். அவரும் இவன மாதிரி தான் ஒல்லியா இருப்பாரு.
ஆனா பாட்டிமா, எல்லாரும் என்ன பார்த்து ஒல்லி குச்சி ஒல்லி குச்சின்னு கிண்டல் பண்றாங்க.
<laughs> நீ இப்படி ஒல்லியா இருக்கிறதுனால உன் மேல என்னப்பா தப்பு இருக்கு?
சாயந்தர வேளையில ராஜு தன்னோட நண்பன் நந்து கூட சேர்ந்து பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தான். அந்த சமயத்துல ரெண்டு பெரிய பசங்க அங்க வந்தாங்க.
இந்த பால் என்னுடையது.
இல்ல, இந்த பால் என்னோடது. நேத்து தான் எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
இதுக்கு முன்னாடி இந்த பால் உன்னுடையதா இருந்திருக்கலாம், ஆனா இப்போ இது எங்களுடையது.
இல்ல, இது என்னோடது.
ஏய் ஒல்லி குச்சி பையா, நீ எங்க கூட சண்டை போடுவியா? வா ராஜு, நம்ம போயிடலாம். இல்ல, இந்த பால் என்னோடது. ராஜு, நாம புதுசா பால் வாங்கிக்கலாம். வா, இங்க இருந்து போயிடலாம்.
நந்து அவனோட ஃப்ரெண்ட அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போக ஆரம்பிச்சான்.
போடா பயந்தாங்கோலி, ஒல்லிக்குச்சி பையா.
இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு ராஜுவுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. ஆனா பாவம், அவனால என்ன செய்ய முடியும்? கவலையோட ராஜு தன்னோட முகத்தை அந்த குளத்துல இருக்கிற தண்ணியில பார்த்தான். அப்புறம் நந்து அவன் பக்கத்துல உக்காந்துகிட்டு அந்த குளத்துல கல்ல தூக்கி போட்டுட்டு இருந்தான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா,
ரொம்ப நேரம் ஆச்சு, வா நாம வீட்டுக்கு போகலாம். நீ வேணா போ, நான் கொஞ்ச நேரம் இங்க உட்கார்ந்து இருந்துட்டு வரேன். சரி, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நீ வீட்டுக்கு வந்துரு.
நந்து அங்க இருந்து போயிட்டான். இப்போ சாயந்தரமும் ஆயிடுச்சு. ராஜு வீட்டுக்கு போகணும்னு நினைச்சான். அவன் காட்டு வழியா அந்த பக்கம் போகும்போது அந்த இடத்துல அவன் ஒரு வாழை மரத்தை பார்த்தான். அந்த வாழை மரம் அப்படியே ஜொலி ஜொலிச்சுது. ராஜு அந்த மரத்துக்கிட்ட போனான். அப்புறம் திடீர்னு அந்த வாழை மரம் பேச ஆரம்பிச்சுது.
ராஜு, நீ ரொம்ப சோகமா இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆனா ஒரு சாதாரண வாழை மரம் எனக்கு எப்படி உதவி செய்யும்?
ராஜு தன்னைத்தானே கிள்ளி பாத்துக்கிட்டான்.
ராஜு, நான் உண்மைய சொல்றேன், என்னால பேச முடியும். ஏன்னா நான் மாயாஜாலமான வாழை மரம். நான் நிஜமாவே உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
உங்களால எப்படி எனக்கு உதவி செய்ய முடியும்?
இங்க பாத்தியா, இங்க இருக்கிற பழம் எல்லாம் மாயா பழங்கள். நீ இங்க இருக்கிற ஒரே ஒரு பழத்தை சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுக்குவ.
ராஜு வந்து அதுல இருந்து ஒரு பழத்தை எடுத்தான். அந்த வாழைப்பழத்தோலை பிரிச்ச உடனே அந்த வாழைப்பழத்தை சுத்தி ஒரு வெளிச்சம் உண்டாச்சு. ராஜு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே அவனுடைய உடம்பு தானாவே குண்டாக ஆரம்பிச்சுது. அவன் முன்ன மாதிரி ஒல்லியா இல்ல, மத்த பசங்கள மாதிரியே நல்ல குண்டா ஆரோக்கியமா ஆக ஆரம்பிச்சான். ராஜுவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் உனக்கு உதவி செஞ்சேன்ல, அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
ஆ, நிச்சயமா செய்யறேன்.
நீ எனக்காக அந்த குளத்திலிருந்து தண்ணிய கொண்டு வரணும்.
இவ்வளவுதானா?
ஆமா, அவ்வளவுதான்.
ராஜு உடனே அந்த குளத்துக்கிட்ட போய் அந்த குளத்துல இருந்து ஒரு பானையில தண்ணிய நிறைச்சி எடுத்தான். அந்த பானையை எடுத்துக்கிட்டு ராஜு அந்த வாழை மரத்துக்கிட்ட போனான். அந்த மரத்துக்கு அவன் அந்த தண்ணிய ஊத்துன உடனேயே அந்த மரத்துல இருக்கிற ஆத்மா அந்த மரத்தை விட்டு வெளியே வந்தது.
நீ எனக்கு விடுதலை கொடுத்திருக்க, உனக்கு என்னுடைய நன்றிகள்.
அந்த மரத்தோட ஆத்மா வானத்துல போய் சேர்ந்துடுச்சு. அந்த மரம் ஒரு சாதாரண வாழை மரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ராஜு வீட்டுக்கு வந்தான். அவனுடைய பாட்டியும் அவங்க அம்மாவும் ராஜு மாறி இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த அம்மா தன்னோட பையனை கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ராஜு அவங்க அம்மா கிட்ட அந்த மந்திரம் நிறைஞ்ச வாழை மரத்தை பத்தி சொன்னான்.
ஆனா பாட்டிமா, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்ல. அந்த மரத்தோட ஆத்மா எங்க போயிருக்கும்?
அந்த மரம் ஒரு சாபம் வாங்குன மரம். அந்த சாபத்தை நீ விடுதலை பண்ணிருக்க. இப்ப புரிஞ்சுதா?
ம், என்னதான் ஆனாலும் அந்த மரம் என்னோட உடல் அமைப்பையே மாத்திடுச்சு. இனிமே யாரும் என்ன கிண்டல் பண்ண மாட்டாங்க.
மறுநாள் ராஜு அந்த பாலை திருப்பி வாங்கறதுக்காக அங்க போனான். அவன் அங்க பார்த்தான், பல்வானும் தீபக்கும் அங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவனோட பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ராஜு அந்த பாலை உடனடியா புடிச்சான். பல்வானும் தீபக்கும் அவனை அதிர்ந்து பார்த்தாங்க. அவன் பழைய ராஜு தானான்னு இவங்களால கொஞ்சம் கூட நம்பவே முடியல.
அப்பப்பா, இது எப்படி நடக்க முடியும்?
இவன் குச்சி மாதிரி ஒல்லியா இருந்தான்ல.
ஆ, ஆனா இப்ப கிடையாது. ஆனா நான் நினைச்சா இப்ப உங்க ரெண்டு பேரையும் சட்னி ஆக்க முடியும்.
ராஜு உங்க ரெண்டு பேரை நோக்கி ஓட ஆரம்பிச்சான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ராஜுவை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. இந்த மாதிரிதான் அந்த மாயாஜாலம் கொண்ட வாழை மரம் ராஜுவோட வாழ்க்கையே மாத்திடுச்சு.
உத்தராகண்ட்ல ஒரு கிராமம் இருக்கு. அங்க பிர்ஜு தன்னோட அம்மா அப்புறம் மனைவி லதா கூட வாழ்ந்துட்டு இருக்கான். பிர்ஜு ரொம்ப நேர்மையான உழைப்பு தன்மை கொண்டவன். தன்னோட குடும்பத்தை ரொம்ப நல்லா பாத்துப்பான். பிர்ஜு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர ட்ரெயின்ஸ்ல சமோசாவை வித்துட்டு இருப்பான். தினமும் பிர்ஜுவோட மனைவி லதா பிர்ஜுக்கு சமோசாவை செஞ்சு கொடுப்பா. ஒரு நாள் காலங்காத்தாலே பிர்ஜு சமோசாவை எடுத்துக்கிட்டு ட்ரெயின்ல ஏறினான்.
சமோசே சம சமோசே சுட சுட சமோசே சமோசே சூடான சமோசை ருசியான சமோசை சமோசை. சார், சமோசா வேணுமா சார்? சூடாக இருக்கேன்.
வேண்டாம், நான் சமோசா சாப்பிட மாட்டேன். நான் டயட்ல இருக்கேன்.
டயட்டா? அப்படின்னா என்ன? எந்த ஸ்டேஷன் பேர் அது?
இல்லை இல்லை, அது ஸ்டேஷன் பேர் இல்லை. ஒருத்தன் அவனோட வெயிட்டை கம்மி ஆக்கணும்னு நினைச்சானா அப்பா அவன் டயட்ல இருப்பான். டயட்ல அந்த ஆளு கம்மியா சாப்பிடுவான்.
அப்படின்னா எங்களை மாதிரி ஏழைங்க தினமும் டயட் பண்ணிக்கிட்டே இருக்கோமா?
கஸ்டமர்ஸ்க்கு சமோசாவை வித்ததுக்கு அப்புறம் இப்போ பிர்ஜு கிட்ட சில சமோசாக்கள் தான் இருந்தது. சாயந்தரம் நேரம் ஆச்சு. பிர்ஜு ஒருத்தர்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான்.
சார், சமோசா வாங்கலையா சார்? கொஞ்சம் தான் இருக்கேன்.
அட வேணாப்பா, என்கிட்ட சாப்பிட்றதுக்கு சாண்ட்விச் இருக்கு, நான் அதையே சாப்பிட்றேன்.
சாண்ட்விட்ஜா? அப்படின்னா என்ன?
யாருக்கு வெளி சாப்பாடு பிடிக்காம இருக்குமோ அவங்க இதைத்தான் சாப்பிடுவாங்க. இந்தா நீயும் சாப்பிட்டு பாரு.
அந்த பேசஞ்சர் பிர்ஜுக்கு ஒரு சாண்ட்விச்சை கொடுத்தாரு. அதை சாப்பிட்டதும் பிர்ஜு இப்படி சொன்னான்.
அடேங்கப்பா, ரொம்ப ருசியாக இருக்கு. இனிமே நான் இந்த சாண்ட்விச் வியாபாரத்தையும் பண்ணுறேன். சமோசா கூடவே சாண்ட்விச் ரெண்டையும் நான் வியாபாரம் பண்ணுறேன்.
இப்படி சொல்லிட்டு பிர்ஜு வீட்டுக்கு போனான். அங்க தன்னோட அம்மா அப்புறம் மனைவி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
நாம் இனிமே சமோசா கூடவே சாண்ட்விட்சையும் விற்கலாம். அதில் ஜனங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நமக்கும் நல்லா லாபம் கிடைக்கும்.
உடம்புக்கு நல்லதுதான், ஆனா அந்த சாண்ட்விச் செய்யறது எப்படி? அப்புறம் அதால நமக்கு ஏதாவது நஷ்டம் ஆச்சுன்னா? லதா சரியாதான் சொல்லிருக்கா. பிர்ஜு கண்ணு, நீ ஒரு வேலை செய். கொஞ்ச நாள் வர சமோசாக்கு பதிலா சாண்ட்விச் மட்டும் வித்து பாரு. நம்மளோட வியாபாரம் நல்லா போகலாம் இல்ல? நான் நாளையில இருந்து உங்களுக்கு சாண்ட்விச் பண்ணி தரேன். வீட்ல இருக்கிறவங்க சொன்ன மாதிரியே பிர்ஜுவும் செஞ்சான். அப்புறம் சமோசாக்கு பதிலா சாண்ட்விச் எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல விற்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு அவன் கொஞ்சோண்டு தான் சம்பாதிச்சான். அப்புறம் அவன் வீட்டுக்கு போனதுமே பாதியை விட கம்மி சாண்ட்விச் வித்து போனதை பார்த்து அவங்க அம்மா இப்படி சொன்னாங்க.
நொந்து போகாத பிர்ஜு, இது உன்னோட முதல் நாள் தான். நாளைக்கு திரும்ப போ. உனக்கு நாளைக்கு நல்லா வியாபாரம் நடக்கும். நாளைக்கான ஏற்பாடுகள் நான் இன்னைக்கு பண்ணிட்டேன். நாம எப்படி விதவிதமான சமோசாக்களை வித்துட்டு இருந்தோமோ அதே போல நாளையில இருந்து விதவிதமான சாண்ட்விச் செஞ்சு விற்கலாம்.
புது மாதிரியா? அது எப்படி? நீ என்ன சொல்ற?
நாளைக்கு நாம மலை சாண்ட்விச் செய்யலாம். மலை சாண்ட்விச் எவ்வளோ பெருசா இருக்கும்னா அதை ஒரு முழு குடும்பமும் சாப்பிட முடியும். அதுதான் இந்த சாண்ட்விச்சோட விசேஷம். ஆனா மருமகளே, அதோட செலவு எப்படிமா பாத்துக்கிறது? மலை சாண்ட்விச்காக நாம இன்னும் நிறைய செலவு செய்ய வேண்டி இருக்கும்ல. அப்புறம் வியாபாரம் சரியா போகலனா நம்மளோட காசெல்லாம் வீணா போயிடும். நாம இத செஞ்சே ஆகணும் அத்தை, இல்லனா இப்படியே கஷ்டப்படுவோம். எல்லாரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் லதா மலை சாண்ட்விச்ச செஞ்சா. அடுத்த நாள் பிர்ஜு மலை சாண்ட்விச் நிரம்பிய ஒரு பெரிய கூடையை எடுத்துக்கிட்டு ட்ரெயின்ல விற்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு போனான்.
சாண்ட்விச், மலையோட சாண்ட்விச் சாப்பிட்டவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சாப்பிடாம இருக்கிறவங்க ரொம்ப கவலைப்படுவீங்க. சாண்ட்விச், மலையோட சாண்ட்விச்.
பிர்ஜுவோட எல்லா மலை சாண்ட்விச்களும் சில மணி நேரங்கள்லயே வித்து போயிடுச்சு. அவன் வீட்டுக்கு வந்து இத பத்தி சந்தோஷமா சொன்னான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் லதா தான்ட்டு பிர்ஜுவோட அம்மா லதாவை பாராட்டினாங்க. நீ ரொம்ப நல்ல திட்டத்தை போட்ட கண்ணு, சூப்பரா இருந்தது. நன்றி அத்தை, இது என்னோட கடமை அத்தை. காலம் கடந்துகிட்டு இருந்தது. பிர்ஜுவோட இந்த மலை சாண்ட்விச் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய வாட்டி அந்த சாண்ட்விச்சஸ் பிர்ஜு ட்ரெயின்ல ஏறுறதுக்கு முன்னாடியே ஸ்டேஷன்லயே வித்து போயிட்டு இருந்தது. ஆனா திடீர்னு பிர்ஜுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. டாக்டர் பிர்ஜுவை ஆறு மாசம் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்ட்டு சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் எல்லாரும் ரொம்ப சோகமாயிட்டாங்க. அம்மாவும் லதாவும் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. ஆறு மாசம் பெட் ரெஸ்ட்னு கேட்டதுமே பிர்ஜு அப்புறம் லதாக்கு இடி மின்னலை விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க ஆறு மாசம் வர ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க உங்க முதுகெலும்பு மேல நிறைய ப்ரெஷரை கொடுத்தீங்கன்னா ரிஸ்க் இன்னும் அதிகமாயிடும். நீங்க ஜாகிரதையா இருங்க. அப்புறம் இந்த மெடிசின்ஸையும் போட்டுக்கோங்க. அப்போதான் லதாவும் அம்மாவும் பிர்ஜு கிட்ட இப்படி சொன்னாங்க. நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் வந்துருச்சு. பிர்ஜு கண்ணு, நீ இனிமே ட்ரெயின்ல வியாபாரம் செய்ய முடியாது. இதையே வாய்ப்பா எடுத்துக்கிட்டு நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிற கிரோடி மலும் மலை சாண்ட்விச்சை செஞ்சு வித்துட்டு இருக்கான். நம்ம கிட்ட இப்போ கொஞ்சம் காசு தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கே நிறைய காசு செலவாயிடுச்சு. அப்புறம் பிர்ஜுவை பாக்கறதுக்காக ஸ்டேஷன் மாஸ்டரே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு.
அவரை பார்த்ததும் பிர்ஜு இந்த மாதிரி நிலைமையிலையும் ஏந்திரிக்க முயற்சி செஞ்சான்.
அட பரவாயில்ல பரவாயில்ல, பதட்டப்படாத. என்னாச்சு பிர்ஜு, உனக்கு ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க, அப்பாவை உன்னை நான் பார்த்துருக்கணும்.
என்ன பண்ணுறது சார், கடவுள் என்னை காப்பாற்றிட்டாங்க. இல்லைன்னா நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன்.
அட நன்மையே யோசி, நன்மையே நடக்கும். நான் உன்னோட அந்த மலையோட சாண்ட்விட்சை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் மூணு பொண்ணுங்க கூட நீ விற்கிற அந்த சாண்ட்விட்சை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நானும் தான்.
பிர்ஜு அவர் சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு மருந்து எடுத்துக்கிட்டு லதாவும் அம்மாவும் வந்தாங்க. லதா அப்புறம் அம்மாவோட சோகமான மூஞ்சிய பார்த்ததும் அவங்களுக்கு காசு பிரச்சனை இருக்குன்ட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் புரிஞ்சுக்கிட்டாரு.
வா லதா வா. அம்மா லதா, இவங்க யாருன்னு தெரியுமா? நான் உங்களுக்கு அறிமுகம் படுத்தல. இவங்க எங்களுடைய ஸ்டேஷன் மாஸ்டரு. நாங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது இவங்க எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க.
நீங்க என் பையனை பார்க்க வந்திருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி.
இதில் thanks சொல்றதுக்கு என்னமா இருக்கு? நான் பிர்ஜுவுக்காக ஒரு நல்ல செய்தியை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நல்ல செய்தியா?
நல்ல செய்தி என்னன்னா, எங்க ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு புக் ஸ்டால் ரொம்ப நாட்களா மூடப்பட்டிருக்கு தெரியுமா? அங்க புக் ஸ்டாலை வச்சிருந்தால அவன் வேற பெரிய ஸ்டேஷனுக்கு போயிட்டான். உனக்கும் உன்னோட ஃபேமிலிக்கு ஓகேன்னா அந்த ஷாப்பை நீங்க வாடகைக்கு எடுத்துக்கோங்க. அங்கேயே நீங்க அந்த மலையோட சாண்ட்விட்சை வியாபாரம் பண்ணலாம். போலியான சாண்ட்விட்சை சாப்பிட்டு சாப்பிட்டு ஜனங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னதை கேட்டதும் அவங்க எல்லாரோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருந்தது. பிர்ஜுவும் லதாவும் ரொம்பவே சந்தோஷமா இப்படி சொன்னாங்க.
நீங்கள் பண்ணுற இந்த உதவிக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் அம்மாவும் லதாவும் வியாபாரம் பண்ணுவாங்க. நான் எப்போ குணமாவேனோ அப்போது நானே கடைக்கு வந்து வியாபாரத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
கடை திறக்கறதால கஸ்டமர்ஸ் நிரந்தரமாயிடுவாங்க, அப்புறம் எங்க வருமானமும் கூடிடும். நல்ல காரியத்துல தாமதம் எதுக்கு, நாங்க சீக்கிரம் கடையை திறக்கிறோம். ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன மாதிரியே பிர்ஜு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கடையை வாடகைக்கு எடுத்துக்கிட்டான். லதாவும் அம்மாவும் அங்க மலை சாண்ட்விச்சோட வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கிரோடி மல்லோட மலை சாண்ட்விச்சை யாருமே வாங்கறதில்ல. வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கிறதால அவங்க சில நாட்கள்லயே வாடகையும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அம்மா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு நன்றிய சொல்லிக்கிட்டாங்க. பிர்ஜுவோட உடம்பும் இப்போ சரியாயிட்டு இருந்தது. உடம்பு சரியானதுமே பிர்ஜு ஸ்டேஷன்ல இருக்கிற கடையில உட்காந்து சந்தோஷமா மலை சாண்ட்விச்சஸ வித்துட்டு இருந்தான். அப்புறம் எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கிராமத்துல சந்தியாவும் அவளோட கணவரும் இட்லி வியாபாரத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க.
சந்தியாவோட கணவர் மனோஜ் இட்லி விற்கிறதுல அவளுக்கு உதவியா இருப்பாரு. திறமையும் உழைப்பும் கொண்ட சந்தியா இரக்க குணம் கொண்டவளும் கூட. நிறைய வாட்டி ஜனங்களுக்கு அவ இட்லிய ஃப்ரீயாவும் கொடுத்துருவா. சந்தியாவோட அப்பா ஆயுர்வேதத்துல ஒரு பெரிய வைத்தியரு. இதனாலேயே சந்தியாக்கும் மூலிகைகள், செடி கொடிகள் அப்புறம் ஆயுர்வேதத்துக்கான முழு ஞானம் இருந்தது. சந்தியாக்கா, ஒரு பிளேட் இட்லி சாம்பாரை கொடுங்க, சட்னி கொஞ்சம் காரமா கொடுங்க. காரமான சட்னியா? எனக்கு இப்போ ஜலதோஷம் இருக்கு, அதனால தான். சந்தியா உடனே தன்னோட தோட்டத்துக்கு போய் ஒரு மூலிகையை எடுத்துட்டு வந்து அதை காரமான சட்னியில போட்டு அந்த பொண்ணுக்கு கொடுத்தா. அந்த பொண்ணு இட்லிய காரமான சட்னியோட தொட்டு சாப்பிட்டதுமே அவளோட ஜலதோஷம் ஒரேடியா குணமாயிடுச்சு. அடேங்கப்பா, உங்க இட்லியில ஏதோ மந்திரம் இருக்கு. இதுல நீங்க என்னத்தை போட்டீங்க? என் ஜலதோஷம் ஒரேடியா குறைஞ்சிடுச்சு. இதுல ஒரு மூலிகை இலைய மட்டும்தான் போட்டேன், வேற எதுவும் இல்ல.
நீ இப்படியே எல்லாருக்கும் இலவசமாக மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருந்தா கிளினிக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கிளினிக்கை மூடி போக வேண்டியதுதான்.
பாவம் ஜலதோஷத்தால கஷ்டப்பட்டுட்டு இருந்தா ஏதோ ஒரு சின்ன உதவியை செஞ்சேன். நான் எங்க அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட அந்த மூலிகைகள் அப்புறம் ஆயுர்வேத ஞானம் எல்லாம் அப்படியே வீணா போயிடணுமா சொல்லுங்க? இப்படி எப்பயாச்சும் உதவி செய்யணும்ல. ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அவங்க பையன் இப்படி சொன்னான். அம்மா, என் ஸ்கூல் டிஃபன்ல இட்லி கொடுக்காத.
அம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு டிஃபனில் இட்லி கொடுக்காதீங்க. நான் எப்போவுமே இட்லி கொண்டு போகிறதுனால என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுறாங்க.
எப்போவுமே இட்லியை தான் எடுத்துட்டு போறேன். எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க.
அப்போ உன்னுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிஃபன் பாக்ஸில் என்ன எடுத்துகிட்டு வராங்கப்பா? என்னுடைய ஃப்ரெண்டு சாண்ட்விச் பிரெட் ஜாம் எடுத்துகிட்டு வருவா.
அவங்க சாண்ட்விச் அப்புறம் பிரெட் jam எடுத்துட்டு வராங்க. அப்போ நீ ஒரு வேலையை செய்யி, நாளையிலேருந்து நீ இட்லி சாண்ட்விச் எடுத்துட்டு போ. நீயும் சாப்பிடு, அதோடவே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணு. ஹுரே, நான் நாளையிலேருந்து இட்லி சாண்ட்விச் எடுத்துட்டு போவேன்.
ஐயா, நான் நாளைக்குலேருந்து டிஃபன் பாக்ஸில் இட்லி சாண்ட்விட்சை எடுத்துகிட்டு போவேன்.
அவங்க பையன் போனதுமே மனோஜ் சந்தியா கிட்ட இப்படி கேட்டாரு.
ஆமாம், இந்த இட்லி சாண்ட்விச் அப்படின்னா என்ன?
அதை நான் ஏதோ சும்மா சொன்னேங்க. நாளைக்கு நான் இட்லியை தான் தரப்போறேன், அதுல இலைகளை மட்டும் போடுவேன்.
நீ எப்போவுமே ஒரு அதிசயந்தா.
அடுத்த நாள் காலையில சந்தியா இட்லி கடையை திறந்தா. நல்லா வியாபாரம் போயிட்டு இருந்தது. அப்போதான் அங்க மனோஜ் வந்தாரு.
இங்கே பாரு, முதல்ல கடையெல்லாம் மூடு, நாம் வேகமாக வீட்டுக்கு போயாகணும். ஏதோ சிட்டியில் புதிய வியாதி வந்திருக்காமா, அந்த வியாதி நம்ம கிராமத்தை நோக்கியே வருதாமா. அரசாங்கம் எல்லா கடைங்களை மூட சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்படி திடீர்னு எப்படி நடந்துருச்சு? இப்போதான் நான் டோனிய ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தேன்.
முதல்ல அவனை கூட்டிட்டு வா, எல்லாரும் வெளியே வர பயப்படுறாங்க, நீ அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருக்க.
மனோஜ் சொன்னதை கேட்டு சந்தியா ரொம்பவே அறக்க பறக்க தன்னோட பையனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரதுக்காக போயிட்டு தான் இருந்தா. அப்போதான் ஸ்கூல் பஸ்ஸே அவங்க வீட்டுக்கிட்ட வந்துருச்சு. வாடா கண்ணு, வீட்டுக்கு போலாம். சந்தியா மனோஜ் அப்புறம் டோனியோட சேர்ந்து வீட்டுக்குள்ள போனா.
அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற மிச்ச காசை வச்சு அவ கடைக்கு போய் தேவையான மளிகை பொருட்கள், அப்புறம் இட்லி மாவு, இப்படி தேவையானதை எல்லாத்தையும் வாங்கி வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. நம்ம கிட்ட கொஞ்சோண்டு சாப்பிட்ற பொருட்கள் தான் இருக்கு. இன்னும் எவ்வளோ நாளுன்னு வீட்டில் இருக்கணும்னே தெரியல.
இந்த விஷயத்தில் உங்கள் அப்பா கிட்ட நீ எதுக்கு உதவி கேட்கக்கூடாது? அவர் ஏற்கனவே ஆயுர்வேதம் தெரிஞ்சவங்க தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன வியாதிங்களுக்கு உங்கள் அப்பா கிட்ட மருந்து இருக்கு இல்லை?
மனோஜ் சொன்னதை கேட்டு சந்தியா உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு எல்லா பிரச்சனையும் சொன்னா. அப்போ அவங்க அப்பா இப்படி சொன்னாரு.
இந்த வியாதிக்கான மருந்தை நான் உனக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்துருக்கேம்மா. உனக்கு சின்ன வயசுலேருந்தே மூலிகையை பற்றி நல்லா தெரியும்ல. உன்னுடைய வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அந்த மூலிகையை பயன்படுத்தி பாரு. அந்த மூலிகையை சாப்பாட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்து பாரு.
அவங்க அப்பா சொன்னதை கேட்டு சந்தியா உடனே வீடு முழுக்க தேடி அந்த புக்கை கண்டுபிடிச்சிட்டா. அதுல அந்த நோய்க்கான சிகிச்சையும் கிடைச்சது. அவ உடனே சந்தோஷமா தன்னோட கணவரை கூப்பிட்டு இப்படி சொன்னா. என்னங்க, அப்பா எந்த மூலிகைகளை பத்தி சொன்னாரோ அது நம்மளோட தோட்டத்துல நிறையவே இருக்குங்க. நாம அந்த மூலிகைகளை இட்லி சாண்ட்விச்ல சேர்த்து நம்ம ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு கொடுத்து இதை குணப்படுத்திடலாங்க.
அப்படின்னா லேட் பண்ணாத, நாம் இப்போவே அந்த மூலிகையை பயன்படுத்தி எல்லாருக்குமே சாப்பிட கொடுக்கலாம். அப்போது அவங்களுக்கு நாம் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆனா நம்ம கிட்ட கொஞ்சோண்டு மளிகை பொருட்கள் தான் இருக்கு. அந்த கொஞ்சோண்டு இருக்கிறத கூட பயன்படுத்திட்டோன்னா நாம அப்புறம் எப்படி சாப்பிட்றது? இந்த கொடூரமான நோய் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகுதுன்னே தெரியலையேங்க.
நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத. உங்கள் அப்பா சொன்ன மாதிரியே அந்த மூலிகையை நீ அந்த இட்லி சாண்ட்விட்சில் பண்ணி எல்லாருக்கும் கொடு.
மனோஜ் இப்படி சொன்னதுமே சந்தியா உடனே தன்னோட தோட்டத்துக்கு போய் அவங்க அப்பா சொன்ன அந்த மந்திர மூலிகை, அதாவது சித்தர்களோட குடும்பங்கள்ல மட்டும்தான் அந்த மூலிகை கிடைக்கும், அப்படிப்பட்ட ஒரு மூலிகையை பறிச்சு அதை பயன்படுத்தி இட்லியை தயார் செஞ்சு அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டாளுங்களுக்கும் கொடுத்தா.
இது ஒரு அஞ்சாறு குடும்பத்துக்கு கொடுக்க முடியும். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
நாம அவங்களுக்கு கொடுத்தது மந்திர இட்லி சாண்ட்விச்னு தெரிஞ்சதுமே அவங்க மூலியமா எல்லாருக்கும் தெரிய வந்து அவங்களே நமக்கு மளிகை பொருட்களை கொடுத்துருவாங்க. அதால நாம இன்னும் நிறைய இட்லி சாண்ட்விச்சை தயார் செய்யலாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற சில வீடுங்கள்ல சந்தியாவும் மனோஜும் இட்லி சாண்ட்விச்சை கொடுத்தாங்க. அந்த இட்லி சாண்ட்விச்சை சாப்பிட்டதுமே அவங்க எல்லாருமே குணமாயிட்டாங்க. அவங்களோட ஜுரம் ஜலதோஷம் எல்லாமே ஒரேடியா மாயமாயிடுச்சு. நீங்க செஞ்ச இந்த உதவியால என் பையன் அந்த கொடூரமான நோயிலிருந்து தப்பிச்சிட்டான். கடவுள் உன்னை நல்லா பார்த்து பாருமா. நாம இந்த ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாரையும் குணப்படுத்தணும். அதுக்கு உங்ககிட்ட இருந்து சில மளிகை பொருட்கள் வேணும். அட, இதையும் நீ கேட்கணுமாமா? நாங்க வச்சிட்டு இருக்கிறது மளிகை பொருட்களுக்கான கடை தான். ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க எல்லாருக்கும் மந்திர இட்லி சாண்ட்விச் தான் செஞ்சு கொடுக்கணும். அட, நீங்க இது கூடவா சொல்லணும்? சரி, நம்ம ஆரம்பிக்கலாம். சந்தியாவும் மனோஜும் அந்த பெண்மணியோட கடைக்கு போய் மந்திர இட்லி சாண்ட்விச்சை தயார் செய்யறதுக்கான எல்லா மளிகை பொருட்களும் வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் அதால நிறைய இட்லி சாண்ட்விச்சை தயார் செஞ்சு அவங்களோட ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
இங்கே பாரு, நாம் இப்படியே எல்லாருடைய வியாதியையும் குணமாக்கிட்டோம்னா கிராமம் மட்டும் இல்லை, சிட்டிலேயோ நம்மளுடைய இந்த இட்லி சாண்ட்விச் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா எல்லா இடத்துலையும் நாம் நம்ம பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம்.
நீங்க சரியாதான் சொல்லியிருக்கீங்க. நாம அந்த மந்திர மூலிகையை இட்லி மாவுக்குள்ள போட்டு அதால சாண்ட்விச்சை தயார் செய்யணும். அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். வாங்க, கொஞ்சம் கூட தாமதம் செய்யாம நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரோட வீட்டுக்கும் போய் சந்தியாவும் மனோஜும் அவங்களுக்கு மந்திர இட்லி சாண்ட்விச்சை கொடுத்து அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. இந்தாங்க, எங்க இட்லி சாண்ட்விச்சை சாப்பிடுங்க. இதால உங்க குடும்பம் ஆரோக்கியமா இருக்கும். அப்புறம் எந்த நோயும் பரவாது.
நான் இந்த இட்லி சாண்ட்விட்சை பற்றி ரொம்பவே கேள்விப்பட்டிருக்கேன். நான் இதை கண்டிப்பாக சாப்பிட்றேன்.
சந்தியா அந்த நபருக்கு இட்லி சாண்ட்விச்சை கொடுத்ததுமே அவரு தன்னோட குடும்பத்துக்கும் சாப்பிட கொடுத்தாரு. அப்புறம் பார்த்துட்டு இருக்கும் போதே சில நொடிகள்லயே அவங்களோட நோய் ஒரேடியா குணமாயிடுச்சு.
கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாரு. நீங்கள் எத்தனை பேருக்கு உதவி செய்கிறீங்க. அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள் எல்லார் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
சந்தியாவும் மனோஜும் அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போனாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த இட்லி சாண்ட்விச்சை பத்தி தான் பெருமைகள் பேசிட்டு இருந்தாங்க.
நீ உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல நன்றியை சொல்லு. இந்த வியாதியிலிருந்து அவங்க எல்லாரையும் காப்பாற்றிருக்காரு.
அப்புறம் சந்தியா உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு நன்றியை சொல்லிக்கிட்டா. அப்புறம் சந்தியாவும் மனோஜும் ரொம்பவே சந்தோஷமா அவங்க இட்லி சாண்ட்விச்சை வித்து ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.